அருமனை அருகே ரப்பர் குடோனில் திருட முயற்சித்த போது காவலாளியை தாக்கிய தொழிலாளி கைது. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள அம்பாடி பகுதியில் தனியார் ரப்பர் தோட்டத்தில் ரப்பர் சீட்டுகளை உலர்த்தி அடுக்கி வைப்பதற்காக தனியாக குடோன் ஒன்று உள்ளது. இங்கு சம்பவத்தன்று மாலையில் குடோனுக்குள் மர்ம நபர் ஒருவர் புகுந்து அங்குள்ள ரப்பர் சீட்டுகளை திருட முயன்றார். சத்தம் கேட்டு அங்கு வந்த காவலாளியான திருவரம்பு பாடகச்சேரியைச் சேர்ந்த மணி என்பவர் மர்ம நபரை மடக்கி பிடித்தார். ஆனால் அந்த மர்ம நபர் காவலாளியிடமிருந்து தப்பிக்க கீழே கிடந்த கல்லை எடுத்து அவரது தலையில் தாக்கியுள்ளார். இதில் மணி படுகாயமடைந்து நிலைகுலைந்து போனார். இதனால் அவரது பிடியில் இருந்த தப்பித்த மர்ம நபர் அங்கிருந்து தப்பியோடிவிட்டார். இதில் படுகாயமடைந்த மணி குழித்துறை அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து கடையால் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் காவலாளியை தாக்கிய வழக்கில் கடையாலுமூடு பகுதியைச் சேர்ந்த தொழிலாளியான சினாபகன், வயது 54 என்பவரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவரை குழித்துறை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.